இந்த ஆலோசனை கூட்டத்திலே இவ்வளவு பேர் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு என்னுடைய மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நம்முடைய மகளிர் அணியின் செயலாளர் ஹெலன் டேவிட்சன் அவர்களும் தொண்டர் அணியின் செயலாளர் நாமக்கல் ராணி அவர்களும் மிக சிறப்பாக இந்த ஆலோசனை கூட்டங்களை, நம்முடைய மகளிர் அணியின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டங்களை எல்லாம், மகளிர் அணியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை எல்லாம் 5 ஜோன்களாக பிரித்து அதுக்கு ஒரு பொறுப்பாளரை நியமித்திருக்கிறோம். அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்கள் யார் என்ற அந்த விவரத்தையும் தலைமை கழகத்திலிருந்து அறிவித்திருக்கிறார்கள். இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். இது ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, கூட்டத்துக்கு வந்தா நோட் புக் எடுத்து வந்து கையெழுத்து வாங்கிட்டு போகணுங்கிற பொறுப்பு இல்லை. நான் சில பேருடைய நோட் புக்கை இதுதான் முதல் கையெழுத்து, முதல் நிகழ்ச்சி. சில பேருக்கு அப்பப்ப ஆலோசனை கூட்டங்கள் நடத்தியிருக்காங்களே தவிர வேற எந்த நிகழ்ச்சிகளும் அந்த புத்தகங்களில் இல்லை. அதனால தொடர்ந்து மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள், அமைப்பாளர்கள் நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமாக நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. ஆலோசனை கூட்டம் நம்மளையே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் போதாது, நம்ம நம்மளை பார்த்துக்கணும். அதே நேரத்திலே மற்றவர்களை, வாக்காளர்களை, மக்களை, அவங்களுடைய பிரச்சனைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து தருவதும் நம்முடைய கடமை, பொறுப்பு என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம பார்த்தோம்னா நம்முடைய இயக்கத்திற்கு எதிராக எதிர்கருத்து உடையவர், நம்முடைய திராவிட சிந்தனையை, பகுத்தறிவை, சுயமரியாதையை, சமூக நீதியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு அரசியலில வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்த நாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே ஒதுக்கப்பட்டவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஏதுவாக ஒற்று பேசக்கூடியவர்கள் எல்லா இடங்களிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அவர்கள் தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள்.
ஏதோ நல்லவர்கள் போல, மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடியவர்கள் போல, மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல, அதுவும் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை அணுகி அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். அவங்க தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் பகுத்தறிவுக்கு எதிரான விஷயம், பெண்களுக்கு எதிரான விஷயங்கள், அந்த மனித இனத்திற்கே எதிரான விஷயங்களை யாரும் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் இல்லை. பெண் அடிமையாகத்தான் வாழ பிறந்தவள். ஜாதி என்பது இருக்க வேண்டிய ஒன்று, இந்த சமூக கட்டமைப்பிலே அது இருக்க வேண்டிய ஒன்று. நீங்க கடந்த காலத்துல, கடந்த காலம் இல்லை, மன்னிக்க வேண்டும், எனக்கு அந்த வார்த்தை தெரியல, போன ஜென்மம்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்துல நல்லவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்படுவீங்களா? இப்ப நல்லா இருந்தீங்கன்னா போன ஜென்மத்துல நீங்க பண்ண நல்ல விஷயங்களுக்கு. இது என்னன்னா, இதுல இருக்க ஒரு அழகான புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜென்மத்துல நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்ணால பாத்துடலாம் இல்லையா? ஆனா நீ போன ஜென்மத்துல நல்லது செஞ்சு இந்த ஜென்மத்துக்கு அதுக்கு பலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தெரியாது. போன ஜென்மத்துல சினிமால தான் வந்து போன ஜென்ம நினைவுகள்லாம் வரும். அதனால அங்க என்ன நடந்தது நமக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன துன்பம் உங்களுக்கு இழைக்கப்பட்டாலும், அநீதி இழைக்கப்பட்டாலும் அமைதியா அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல நீ நல்லா இருப்ப இல்லையா? அப்ப இந்த சமூகத்துல மாற்றமே வராது. இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜாதி அடுக்குகள், ஆண் பெண் வித்தியாசங்கள், பணக்காரர்கள் ஏழைகள் என்ற அத்தனை வித்தியாசத்தையும் நீங்க பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கலாம். ஏன்னா நீ எல்லா கஷ்டத்தையும் இந்த ஜென்மத்துல பட்டுட்டீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல அம்பானியா பிறக்கலாம் இல்லையா? அதனால இந்த சமூகத்திலே, இந்த நாட்டுல ஒரு புரட்சி வந்து விடக்கூடாது, யாரும் எதிர்த்து பேசிவிடக் கூடாது, அவர்களுடைய பித்தலாட்டத்தை எல்லாம் நாம் அம்பலப்படுத்தி விடக் கூடாதுங்கிறதுக்காகவே கட்டமைக்கப்படக்கூடிய பொய்கள் இந்த பொய்கள். எப்பயுமே ஆண்களை விட, சமூகத்துல மற்றவங்களை விட பெண்களுக்கு பகுத்தறிவு என்பது மிக முக்கியமான ஒன்று.
மூட நம்பிக்கைகளால அதிகமா பாதிக்கப்படுறது, மதம் நம் மீது திணிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களால அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள் தான். அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜாதி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட்டமைப்புக்குள்ள அதிகமா திணிக்கப்படுறது பெண்கள் தான். உங்களுடைய உரிமைகள் தான். இப்ப ஒரு ஜாதி, எங்களுக்கு ஜாதி, இந்த ஜாதியில இந்த இது இப்படிதான் வாழ்க்கோம் அப்படின்னு சொன்னா ஆண்கள் அதுல இருந்து வெளியில போயிட்டு வர்றதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் பெண்ணுக்கு அதை உடைக்கக்கூடிய அனுமதி இல்லை. உடைத்தால் ஆணவ கொலை, உடைத்தால் ஜாதியிலிருந்து தள்ளி வைக்கப்படக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான். அங்கே பேசும் பொழுது நம்முடைய மகளிர் ஆணைய தலைவி குமரி சொன்னாங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்கிறது, பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்படுகிறாள். ஆனால் முதல் கேள்வி, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, நீ எங்கே இருந்த, என்ன உடுத்தி இருந்த, அந்த நேரத்துல ஏன் அங்க இருந்த, செல்போன் யூஸ் பண்ணியா, அவங்க தெரியுமா உனக்கு, தெரியாதா? அந்த பெண் மீது ஒரு வன்முறை நடந்திருக்கிறது. அதை விட்டுருவாங்க. நீ என்ன உடுத்திருந்த, நான் என்ன உடுத்திருந்தா நீ என்ன கேள்வி கேட்கிறது? நான் என்ன வேணாலும் உடுத்துவேன், எந்த நேரத்துல வேணாலும் எங்க வேணாலும் நிற்பேன், எங்க வேணாலும் போவேன் வருவேன். ஒழுக்கமாக இருக்க வேண்டியது இந்த சட்ட திட்டங்களுக்கு உள்ளே அடங்கி வாழ வேண்டியது உன்னுடைய கடமையும் தான் இல்லையா? பார்க்க கூடாது, ஒரு பெண்ணை தவறாக பார்க்க கூடாது. எனக்கு குழந்தை தீன்னு தெரியாத கை வைக்கிறது. ஒரு பெண்ணை தவறாக பார்க்க கூடாது. ஒரு பெண்ணை மரியாதையாக நடத்த வேண்டும். அவளை அவளோட அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது என்று சொல்லி வளர்க்க வேண்டும். ஆனா எந்த மதமும் அதை சொல்லி வளர்க்காது. நீ அடக்கமாறு, நீ ஒழுக்கமாறு, நீ இதுதான் வழி வழியாக இந்த சமூகத்தில் நம் மீது திணிக்கப்படக்கூடிய ஒன்று. எல்லா சாதாரண குடும்பங்கள்ல இருந்து பெரிய பெரிய குடும்பங்கள்ல நல்லா படிச்சு பட்டம் பெற்றவர்கள்லாம் இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. வச்சுட்டு அந்த வீட்டுல ஆண் பிள்ளை பிறக்கலைன்னா அந்த பொண்ணை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. முதல் ரெண்டாவது மூணாவது அப்படின்னு பொண்ணு பிறந்ததுன்னா அந்த பொண்ணு மேல தான் தப்பு. 5 6ன்னு போயிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணோட உடல் நலத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா அந்த ஆண் மீது யாருக்கும் ஏன் பொண்ணா இருக்கிற கேள்வி கேட்கணும்னு தோணவே தோணாது. இந்த குற்றம் பெண்கள் மீதுதான் வழி வழியாக சுமத்தப்படும். ஆண் குழந்தை பிறக்கலன்னா தள்ளி வச்சுட்டு இன்னொரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா இதற்கு அறிவியல் தெரிந்து கொண்டோம் என்றால் நம்மால் பதில் சொல்ல முடியும். இங்க யார் இருக்காங்க? பெண்களுக்கு XX என்ற குரோமோசோம், அதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம் XX. அதனால அது வந்து எதையும் தீர்மானிக்காது, அது பாட்டு இருக்கும். ஆணுக்கு தான் XY chromosome. அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாக தீர்மானிக்கிறது ஆண் தான். அதனால பெண்ணா பிறக்குதோ ஆணா பிறக்குதோ குடும்பம் கேள்வி கேட்க வேண்டியது ஒரு ஆணை மட்டும்தான். ஆனா கேட்க மாட்டாங்க. இதுக்குத்தான் பெரியார் சொன்னார், அறிவியல் படி அறிவியல் படி பகுத்தறிவை புரிந்து கொள் என்று. அதனால யாருடைய நம்பிக்கையும் பத்தி நான் பேசல. ஆனா மூட நம்பிக்கைகள், பல்வேறு கண்மூடித்தனமான நம்பிக்கைகள், அது மதமாக இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், கேள்வி கேளுங்க. நீங்க எதை ஏத்துக்கிறீங்க எதை ஏத்துக்கல அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் ஒரு கருத்து சொல்லப்படும் போது அதை சீர்தூக்கி பாருங்கள், இது நியாயமா சரியா? அதை சில நேரங்கள் நான் நம்மால செய்ய முடியாது, நம்ம தைரியம் இல்லாம இருக்கலாம். இந்த கேள்வியை கேட்டு இதை உடச்சிட்டு போறதுக்கு. நம்ம பிள்ளைங்களோ, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணோ, எதிர்த்த வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணோ, நம்மோட மகளிர் அணியில் இருக்கக்கூடிய சகோதரியோ அதை உடைக்க வேண்டும் என்று நிற்கும் போது நீங்கள் தான் அவங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். நம்ம பேசிடக்கூடாது. பாத்தியா அந்த பொண்ணு எப்படி போகுது, இந்த ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கு, தேவையில்லாம எதுக்கு போய் படிக்கணும்னு நிக்குது, எதுக்கு வேலைக்கு போகுது, வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த பொண்ணு வேலைக்கு போகுது, இந்த கேள்விகளை கேட்காமல் அவள் போகட்டும், அவள் தன்னுடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒற்றுமையாக நிற்க வேண்டியது நம்முடைய பெண்கள். அது அரசியல் அப்படின்னு வரும் பொழுது இன்னும் பெரிய சவால்கள். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆணுக்கும் வீட்டு பொறுப்பு கிடையாது. அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டுல என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனா நிறைய பேருக்கு பொதுவாக என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா பெண் என்று வரும் பொழுது குழந்தைகள், பெற்றோர்கள், வீடு, அத்தனை சுமைகளையும் தாண்டித்தான் அவர்கள் அரசியலுக்குள்ளே செயல்பட வேண்டி இருக்கிறது. இதை கடக்கக்கூடிய காலம் வரும். ஆனால் அதுவரை இத்தனை சுமைகளையும் தாங்கிக் கொண்டு அந்த பெண் அரசியலுக்குள் வருகிறார். அதனால எல்லாரை விட சவால்கள் அதிகமாக சந்திக்கக்கூடியவர்களாக, எல்லாரையும் விட தடைகளை அதிகமாக சந்திக்கக்கூடியவர்களாக பெண்கள் தான் இருக்கிறார்கள். இந்த தடைகளை அடுத்த தலைமுறைக்கான பெண்கள் உடைக்க வேண்டும் என்றால் இதுக்கு வழிகாட்டியாக நீங்கள் தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும்.
அந்த பெண்கள் அரசியலுக்கு வரும்போது நீங்களே பார்த்துப்பீங்க, சோசியல் மீடியால ஒரு கருத்தை வெளியிடுவாங்க. அந்த பெண் நம்பக்கூடிய ஒரு விஷயத்தை போடும் பொழுது அப்படியே படை திரண்டு வந்து தனிப்பட்ட முறையிலே அந்த பெண்களை விமர்சிப்பாங்க. முன்னாடி மேடையில விமர்சிப்பாங்க, இப்ப தனிப்பட்ட முறையில சோசியல் மீடியால அவங்க முகம் இல்ல, என்ன வேணாலும் போட்டுட்டு போலாம். நாம் அதை எதிர்க்க வேண்டும். சோசியல் மீடியானா என்னன்னு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடாதீங்க. வாங்க, உள்ள வாங்க, தெரிஞ்சுக்கோங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் 90 வயசுல சோசியல் மீடியா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல தன்னுடைய பதிவுகளை செய்தார். அவருடைய வழியில நம்ம பயணம் செய்யறோம். தெரிஞ்சுக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. உள்ள வாங்க, வந்து நம்முடைய உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய கூட பணியாற்றக்கூடியவர்கள், நம்முடைய இயக்கத்திலே இருக்கக்கூடிய சகோதரிகள், அதை தாண்டி இந்த சமூகத்திலே ஒரு நியாயமான கருத்தை வெளியிடக்கூடிய ஒரு பெண் அங்கே அவள் அடிக்கப்படும் பொழுது, அவமானப்படுத்தும் போது கூடிய துணையாக நிற்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நான் திரும்ப சொல்கிறேன். நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி நான் பேசும் பொழுது கூட சிந்தித்து பேச வேண்டும் என்று சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய அரசியல் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல், அவர்களுடைய நிர்வாகம், அவருடைய அரசியல் கருத்துக்கள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவரை தனிப்பட்ட முறையிலே நாம் விமர்சனம் செய்ய தொடங்கினோம் என்றால் அது நமக்குமான விமர்சனமாக மாறிவிடும். அதனால் ஒரு பெண் எங்கே இருந்தாலும், மாற்று கட்சியாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தனிப்பட்ட விமர்சனத்தை, தாழ்வை யார் செய்தாலும் நாம் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். அது முக்கியமா நம்முடைய சகோதரிகளாக இருக்கும் பொழுது நாம் யாரையும் விட்டு கொடுக்காம ஒருத்தரோடு ஒருத்தர் கைகோர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாம் நிற்க வேண்டும். அந்த உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு வீட்டு சமையலறை வரை போய் வாக்கு கேட்கக்கூடியவர்கள் பெண்கள். இத்தனை தேர்தல்ல நம்ம பண்ணிருக்கோம். எல்லார் வீட்டு வாசலையும் கதவை தட்டி உள்ளே போய் வாக்குகள் நம்ம கழகத்தை பத்தி சொல்லி வாக்கு கேட்டவர்கள் நீங்கள் தான். அதே உரிமையோடு நாம் உழைக்கிறோம் என்றால் அந்த உரிமையோடு நிச்சயமாக நமக்கான உரிமைகளையும் கேட்க வேண்டும். கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது. ஆனா அந்த உரிமையை கேட்கும் பொழுது நம்ம சுத்தி என்ன நடக்குது, ஏன்னா யாராவது கேள்வி கேட்பாங்க. போய் தலைவருடைய பஸ் பயணத்தை பத்தி சொன்னீங்கன்னா, விடியல் பயணத்தை பத்தி சொல்லும் பொழுது இது எதுக்கு கொடுக்கணும், ஏன் ஆண்களுக்கு கொடுக்கல, இப்படி நிறைய கேள்விகள் வரும். அதற்கான விடைகளோடு போகும். இந்த 1000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு கேட்பாங்க. உரிமை, மகளிர் உரிமை தொகை ஏன் கொடுக்கணும்? பதில் வேணும். அந்த பதில் தெரிந்து கொண்டு நாம அவங்களோட வாதாடணும்னா நம்ம படிக்கணும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தொலைக்காட்சியில டிபேட்ஸ் நடக்கும், அதை கூட பார்க்கலாம். அதுல 4 பேர் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக, வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. படிங்க, உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எதிலையுமே நமக்கு ஒரு ஆழமான புரிதல் இருந்து நம்மளை மக்கள் மதிப்பார்கள். இல்லைன்னா வெறும் வந்தாங்க, வேலை செஞ்சாங்க, எதுவும் தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பெண் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு ஆணை விட 10 தடவை அதிகமா உழைக்கணும். அவர் ஆணை விட 10 முறை 100 முறை அறிவாளியாக இருந்தாதான் ஈக்குவலா இருக்காங்கன்னு ஒத்துக்குவாங்க. நம்ம பேசுறது அவங்க காதுல பாதி நேரம் விழாது. நான் ஆண்களை மட்டும் சொல்ல, இந்த சமூகத்துல ஒரு பெண் ஒரு கருத்தை சொல்லும் போது காதுல விழாது. ஆனா அதே கருத்தை இன்னொரு ஆண் சொல்லும் பொழுது அது நல்லா தெளிவா பளிச்சுன்னு விழும். ஆனா நம்ம ஒரு கருத்தை சொன்னா அதை அடிக்கணும்னா எல்லாம் சுத்தி நின்று அவங்க விடை அடிப்பாங்க. அதனால் நான் சொல்கிறேன், எதையும் நாம் பேசும்பொழுது மேடையில ஏறி பேசுங்க, தைரியமா பேசுங்க, மேடையில ஏறி பேச பழகுங்க. மகளிர் அணி வீடு வீடா போய் தான் ஓட்டு கேட்பாங்கன்றத மாத்தணும். மேடையிலும் வாக்கு கேட்பார்கள். எங்க மாநாட்டுல பேசணுமா பேசுவாங்க. ஒரு காலத்துல எனக்கு கூட மேடையில பேசணும்னா பிடிக்காது, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல, மேடையில பேசுறது பிடிக்காது. வந்தாச்சு, பழகணும், தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி ஒரு எந்த தடையும் உங்களுடைய பயணத்திலே இருக்கக்கூடாது. வீட்டிலேயும் போய் ஓட்டு கேட்கலாம், மேடையிலும் கேட்க வேண்டும் என்ற அந்த இடத்திற்கு நம்மை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு நமக்கு கருத்தோடு மோதி கொண்டிருக்கக்கூடியவர்களோடு நாம் மோத முடியும். எதோ சொல்லி இந்த கோயில் அந்த இது அது சொல்லி அவங்களெல்லாம் நிறைய பேரை தவறான வழியிலே தவறாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே நீங்க போய் பேசணும்னாலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு பலவேறு விஷயங்களை பற்றி, நம்முடைய சரித்திரத்தை பத்தி, நம்ம எங்க இருந்தோம், எங்க வந்தோம், அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். நமக்கு ஒரு எல்லா விஷயங்களிலும் ஒரு புரிதல் இருக்க வேண்டும். அறிவியல் அறிவு, அடிப்படை அறிவு நமக்கு இருக்கணும். அதே நேரத்துல உங்களுடைய நீங்க வாழக்கூடிய இடங்கள்ல யாருக்காவது ஏதோ ஒரு பிரச்சனை, ஆளுங்கட்சியில இருக்கும், ஒரு தண்ணி வரல, லைட் வரல, வேற ஏதோ சர்டிபிகேட் வாங்கணும், கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. வந்து கேட்கும் பொழுது எனக்கு என்னமா தெரியும்னு சொல்லாதீங்க. முடிந்தவரை அவங்கள விட உங்களால எளிதா பொறுப்புல இருக்கக்கூடியவங்களை அணுக முடியும். அதனால முடிந்தவரை முயற்சி செய்து அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்து தாருங்கள். செய்து தந்தாலே அதுவே மிகப்பெரிய பிரச்சாரம். இன்னைக்கு வரைக்கும் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி பேசக்கூடியவர்கள் பார்க்காதவங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் வந்து நான் படிச்சுட்டு வர்றதுக்கு காரணமா இருந்துச்சு, இன்னைக்கு எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு காரணம்னா அதுதான் என்று அவரை நெகிழ்ந்து நினைக்கக்கூடியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அதே நேரத்துல நம்மளுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்க வந்து எங்க கிட்ட பேசலாம். உங்களால அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் வந்து பேசலாம். மகளிர் ஆணைய தலைவர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசணும்னு இல்லை, நம்ம நிர்வாகிகள்கிட்ட பேசலாம். இல்லைன்னா மகளிர் அணி செயலாளர் இருக்காங்க. ராணியை பார்த்தாலே எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வரும் இல்லையா? அவங்க இருக்காங்க. அப்படி முடியவில்லை என்றால் நிச்சயமாக எந்த நேரத்திலையும் என்கிட்ட நீங்க வரலாம். உங்களுடைய பாதுகாப்பு எந்த காலகட்டத்திலும் அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல இன்னைக்கு சோசியல் மீடியா காலம், இன்னைக்கு போன்ல எல்லாருக்கும் ஒரு கேமரா இருக்கு. அதனால எங்க வேணாலும் எடுத்துட்டு போக முடியும். எல்லா இடத்துக்கும் நம்ம சாதாரணமா இருக்கிற நேரத்துல கூட அந்த யார் வந்து நம்மளை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் உங்கள் நண்பர்களாக, தோழிகளாக, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே உங்களுடைய பாதுகாப்பு உணர்வு என்பது உங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு சின்ன தவறு இருந்தா கூட வந்து எங்க கிட்ட சொல்லுங்க. பயந்துகிட்டே அந்த வலைக்குள்ள போய் மேலும் மேலும் மாட்டிக்கொள்ளாதீங்க. இது மாணவிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா பல சகோதரிகளுக்கும் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். பல பேர் அந்த பயத்திலேயே வந்து திரும்ப திரும்ப பிரச்சனைகளுக்குள் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல். இது எதுவாக இருந்தாலும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களோடு நிற்பதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம்.
அதனால நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம், இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு காலடியும் எடுத்து வைக்கும் பொழுது அதை மனதிலே வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைக்கிறது, எல்லாருக்கும் நடுவுல சின்ன சின்ன உரசல்கள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு இடத்துல வேலை செய்யும் பொழுது பிரச்சனைகள் வரும். அதை நாம் சரி எந்த அளவுக்கு முடியுமோ நேரடியா உட்கார்ந்து பேசி சரி செய்ய முடியும்னா சரி செஞ்சுக்கணும். ஒரு ஈகோ இஷ்யூவால வந்து தொடர்ந்து நம்ம வந்து ரெண்டு பேரும் பயணம் பண்ண முடியல, பேசவே முடியலன்ற ஒரு நிலைமைக்கு நம்மளை மாத்திக்க கூடாது. மனமாச்சரியங்கள், கோபதாபங்கள் எல்லாம் வரும். அதை சரி செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருப்பதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒன்று. ரேகா பேசும் பொழுது உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. என்ன கேட்டா நின்னு கை தட்டலாம் நமக்காக. எங்க எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன். நன்றி.